அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையை மாற்றும் பௌர்ணமி தீபம் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு முறை வழிபாடுகளையோ அல்லது பரிகாரங்களையோ மேற்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் ஏற்படாதா என்று நினைத்து கொண்டுதான் செய்கிறோம். அவ்வாறு செய்தும் பலருக்குமே அவர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் என்பது ஏற்படாமல் கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலே போதும், கண்டிப்பான முறையில் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். அந்த தீப வழிபாட்டை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒவ்வொரு தெய்வத்தையும் நாம் வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்வோம். தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யாத எந்த ஒரு வழிபாடும் முழு பலனை தராது. மேலும் அதை வழிபாடாகவே கருத முடியாது என்று கூட கூறலாம். அந்த அளவிற்கு தீபத்திற்கு பலன் என்பது இருக்கிறது. பொதுவாக இந்த தீபச் சுடரொளியில் முப்பெரும் தேவியரும் முப்பெரும் தேவர்களும் வீற்றிருக்கிறார்கள் என்று பொருள்படும். எந்த தெய்வத்தை நினைத்து நாம் தீபம் ஏற்றினாலும் அந்த தீபத்தில் அந்த தெய்வம் ஆவாகனம் செய்யப்படும். பலருக்குமே அந்த தீபச் சுடரொளியில் பலவிதமான தெய்வங்களின் அருள் கிடைத்திருக்கிறது என்று கூட கூறலாம். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த தீபத்தை நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு எந்த முறையில் ஏற்ற வேண்டும் என்பதைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். தீபச் சுடரொளியாக திகழக்கூடியவர் சிவபெருமான் என்று நம் அனைவருக்குமே தெரியும். அடிமுடி காணாத அண்ணாமலையாக தீபச் சுடரொளியாக அனைவருக்குமே காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் என்றால் அவர் சிவபெருமான் தான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்கு சரிநிகர் சமமாக கருதப்படக்கூடியதுதான் தேங்காய். முக்கண்ணனாக வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானை போன்று தேங்காய்க்கும் முக்கண் என்பது இருக்கிறது. பல விதங்களில் சிவபெருமானையும் தேங்காயையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். அப்படி சிவாம்சம் பொருந்திய தேங்காயையும் தீபத்தையும் வைத்துத்தான் இந்த ஆணி பௌர்ணமி நாளன்று நாம் வழிபாடு செய்ய போகிறோம். இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணிக்கு மேல் செய்வது என்பது சிறப்பு. இதற்கு நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் வேண்டும். அந்த தேங்காயை தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்து கொள்ளுங்கள். வீட்டு பூஜை அறையில் ஒரு சிறிய அகல் விளக்கை வைத்து அதற்கு மேல் இந்த தேங்காயை வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காயின் குடுமி கிழக்கு பார்த்தவாறு இருப்பது போல வைக்க வேண்டும். இந்த தேங்காயின் நடுப்பகுதியில் சிறிது மஞ்சளை கட்டியாக உருட்டி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வைக்க வேண்டும். இந்த மஞ்சளை வைப்பதற்கு முக்கியமான காரணம் அகல் விளக்கு தேங்காயின் மேல் நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான். மஞ்சள் கிடைக்கவில்லை என்பவர்கள் சந்தனத்தை கூட வைக்கலாம். அகல் விளக்கை வைத்து அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபமும் கிழக்கு திசை பார்த்தவாறுதான் இருக்க வேண்டும். இப்படி தீபம் ஏற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை முழு மனதோடு நினைத்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக போற்றி ஓம் எனும் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்ய வேண்டும். முடிந்தவர்கள் நூத்தி எட்டு முறை கூறி அர்ச்சனையும் செய்யலாம். இந்த தீபம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரிய வேண்டும். ஒரு மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வைத்து விடலாம். இந்த தீபமும் தேங்காயும் அன்று இரவு முழுவதும் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் பூஜை செய்ய போகும்போது அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தேங்காயை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படி தேங்காயின் மீது தீபம் ஏற்றி சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யும் போது சிவபெருமானின் அருளால் சகலவிதமான நன்மைகளும் உண்டாகும். சிறப்பு வாய்ந்த இந்த ஆணி பௌர்ணமி நாளன்று இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்ய ஆரம்பிப்பவர்கள் தொடர்ச்சியாக ஏதாவது ஒரு கோரிக்கையை மனதில் நினைத்து கொண்டு இத்தனை பௌர்ணமிகள் தீபம் ஏற்றுகிறேன் என்று வேண்டிக் கொண்டால் சிவபெருமானின் அருளால் அவர்களுடைய வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.